இந்தாம்மா.
மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடுத்து வைடா.
நான் வரலாமா?
ஏன்
வரேன்.
வீடியோக்குள்ளே என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு சவு சவு நடவு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
ஏ
சவு சவு நடவுங்கிறது சிலருக்கு ஈஸின்னு சொல்லுவாங்க, சிலருக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இந்த விவசாயி இந்த காயை எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாங்க, இது என்ன ரேட்டு அப்படிங்கிறத பற்றி இந்த விவசாயி சொல்லுவாங்க. இந்த காய் எல்லாம் வந்து சேகரித்து ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ டைமிங் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. ம் பாருங்க, இந்த விவசாயி இன்னைக்கு காய் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு தான் பதியம் வைக்கிறாங்க. பாருங்க, காய் வந்து ஒரு மாதம் ஆச்சு, இவர் இன்னைக்கு தான் பதியம் வைக்கிறாரு. ஏன் அப்படி வைக்கிறாருன்னு இந்த அவர் சொல்லுவாங்க, கேளுங்க.
மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பாருங்க, திருமலை விவசாயம் பண்ணுறோம். விவசாயத்துக்கு விதைக்காய் வந்து ஊட்டியில் போய் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சாக்கிலே அப்படியே வச்சுருந்தோம். முளைப்பு இறவுமே இப்போ பதியம் போட்டுவிட்டோம். இன்றைக்கி பதியம் போடுறோம். பதியம் போடுற பதியம் போட்ட பிறகு எல்லா பின்னா எருவு போடணும். எருவு போட்ட பின்னாடி பச்சை குருத்து வரும். பச்சை குருத்து வந்த பின்னாடி தான் நம்ம எடுத்து பழையபடி நடவுக்கு விட முடியும். அப்படி இருக்குது. இங்கே கொண்டாந்து சேர்றதுக்கு இந்த காயோட ரேட்டு குறைஞ்சபட்சம் இருபது ரூபாய்க்குள்ளே வரும். இந்த அள்ளு கூலி எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு காய் இருபது ரூபா ரேட்டு வரும். இன்னும் நடவுக்கு போகும். நடவுக்கு போகையில் ஒரு காயோட ரேட்டு அதுக்கு அங்கிட்டு நடவுக்கு எப்படி ரெண்டு ரூபா வரும். அப்போ இருபத்தி ரெண்டு ரூபா ஆனாத்தேன் ஒரு காயோட ரேட்டு இருபத்தி ரெண்டு ரூபா கணக்குக்கு வந்தாத்தேன் காட்டுக்குள்ளே போய் நடவுக்கு உட்காரும். இப்படி உட்காந்த பிறகுதான் அப்புறம் வளர்ப்பு. வளர்ப்பு வந்து ஆறு மாதம் வளர்க்கணும். ஆறு மாதத்தறி எந்த வருமானம் கிடையாது. ஆறு மாதத்துக்கு பிறகுதான் நம்மளுக்கு காப்புக்கு வரும்.
அதுக்கு பிறகு தான் கையில் காசு கிடைக்கும். ஆறு மாதத்தறி நம்மளுக்கு வந்து கடன் தான் வாங்கி தான் செலவழிக்கணும். இது நடவு நட்ட பிறகு அப்புறம் அங்கிட்டு பதினஞ்சு நாளையெல்லாம் உரம் வைக்கணும். அப்புறம் மருந்து அடிக்கணும். அப்புறம் களை வெட்டணும். அதுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஆறு மாதமும். ஆறு மாதமும் வேலை பார்த்து முடித்தாத்தான் நம்மளுக்கு மகசூலுக்கு வரும். மகசூலுக்கு வந்த பின்னாடி தான் அப்புறம் தான் காசு பார்க்க முடியும். மாசியில் தான் எங்களுக்கு காய் எடுக்க முடியும். இந்த காய் பூரா நட்டு நடவாகி வளர்த்த பிறகு மாசியில் தான் எங்களுக்கு காப்பு கட்டும். மாசி மாதம் தான் காய் எடுப்போம். இப்போ என்ன புரட்டாசியா, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி அஞ்சு மாதம் வளர்க்கணும். அஞ்சு மாதம் வளர்த்தா தான் அந்த இது கா காப்பு வரும். பாருங்கள், காயை பாருங்கள். ஒரே வருஷம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பாருங்கள்.
பாருங்கள் மக்களே, சிறுமலை சம்சாரி அப்படிங்கிறது பாருங்கள் எப்படி விதக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு.
அதெல்லாம் அடுக்கியா
இந்த காய் எங்கன்னா மேட்டுப்பாளையம் போய் வாங்கியிருக்காங்க. ஒன்று சொன்ன மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு காயோட ரேட்டு இருபது ரூபாங்கிறாங்க. அங்கே அவங்க கொண்டு வந்து கழித்து அதை அங்கேருந்து ஏற்றி திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்லேருந்து இங்கே ஏற்றி கொண்டு வந்து ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அதோட மா ரேட்டு. இன்னும் என்னென்னா இந்த காயை கொண்டு வந்து இந்த ஒரு மாதம் ஆச்சு அடுக்கி வச்சு இந்த குருத்து அடிச்சிருச்சு. நான் அப்படியே என்ன பண்ணணும், அடுக்கி மேலே செத்தை போடணும். இந்த மாதிரி இந்த மூடல் போடுறாங்களா, இந்த மாதிரி மூடல் போட்டால் தான் அந்த குருத்து அடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா என்ன குழி வெட்டி அதுக்குள்ளே எருவை போட்டு அதுக்கு மேலே தான் இந்த காயை நடணும். அந்த நடவையும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். சிறுமலையிலையும் சரி, சே கொடைக்கானல், ஊட்டி எல்லா ஏரியாவிலையும் இந்த காய் இப்போ நட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பாருங்கள் எப்படி ஒரு விதக்கா ஒவ்வொரு சம்சாரிகளுக்கும் எவ்வளோ காய் வருது, எவ்வளோ அமௌண்ட்டு, அதிக அமௌண்ட்டாக இருக்கா. இதவே வருஷம் மாற்றாமல் குழி வச்சுருக்கவங்களுக்கு லாபம் தானே. அந்த மாதிரியும் நாங்கள் வச்சு பார்த்தோம். அஞ்சு வருஷம் ஓரளவு முடிஞ்ச அளவு நாங்களும் வச்சுருந்தோம். இந்த வருஷம் அதை அறுத்துட்டோம். அடுத்த நடவு நடப்போகிறோம். அடுத்த நடவுக்காக ஏற்பாடு பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. முடிஞ்ச வரதி சம்சாரிகளுக்கு இதில் வாங்கின காயில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு காய் கூட பழுது போகாமல் நல்லாயிருக்கு.
அப்படியே பிச்சு பிச்சு உதிரி அள்ளிட்டு வாடா.
அதனால் இந்த மாதிரி காய்க்கு ஃபுல்லாக ந செத்தை போட்டு மூடல் போடணும்.
அன்னக்கொண்டாவில் கூட அள்ளி.
போட்டு இதெல்லாம் மூடினா தான் அந்த மூடி திரும்ப என்ன என்ன பண்ணால் சுற்றி மரப்பு வேறு கட்டணும். இதுக்கு எலி வந்துடும் இல்லையா? ஒரு விதை பாவு விதை பொருளை பாவுறதுக்கே இவ்வளோ பாதுகாப்பு. இன்னும் அதை வளர்த்து கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும். வளர்த்து வர ஆறு மாதம் ஆயிரும். அதுக்கப்புறம் காய்க்கு வர்றதுக்கு ஆறு மாதம் ஆகும். அப்போ ஒரு வருஷம் எட்டு மாதம் அதில் மகசூல் எடுக்கிறோம். பாருங்கள், எட்டு மாதத்துக்கான மகசூலுக்கு ஆறு மாதம் வளர்த்து கொடுக்குறோம். இதாங்க சம்சாரியோட வேலை, விவசாயியோட வேலையும் அதாங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.